ஓகேங்களா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை, வெற்றிலை தீபம் ஒன்பதாவது வாரம் வந்துட்டேங்க. ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், எல்லாரும் சூப்பராக சப்போர்ட் பண்ணீங்க, என்னோடய வீடியோஸ் எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் வந்து நம்ம ஒன்பதாவது வாரம் கிட்ட வந்துட்டோம். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு விஷயத்தை சங்கல்பம் பண்ணிக்கிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு. அந்த விஷயம் வந்து இப்போது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம், அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அது கம்ப்ளீட் ஆகணும். அது வந்து முழுக்க முழுக்க முருகரால் மட்டும்தான் முடியும், நம்மளால் முடியாது. முருகர் மட்டுமே நான் வந்து நம்பி தான் இந்த விஷயத்தில் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். அவர் கண் திறந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் நடந்து முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அந்த விஷயத்தை முடித்து கொடுக்குற வரைக்கும் நான் வந்து வேல்மாறல் படிக்கிறதையும் இந்த வெற்றிலை தீபத்தையும் நிறுத்த போகிறது கிடையாது. கண்டிப்பாக நான் வந்து வார வாரம் போட்டுட்டு தான் இருக்க போகிறேன். நான் வந்து விடுற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த வேல்மாறல் படிக்க படிக்க ரொம்ப நல்லா இருக்குது, நமக்கு மைண்டுக்கும் நல்லா இருக்குது, நம்ம குடும்பத்துக்குமே ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்குது. ஏன்னா நம்ம வேறு ஒரு விஷயத்தை நோக்கி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணும்போது எந்த ஒரு நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த சண்டைகள் வந்து மேலே வரலை. ஏன்னா அது ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து இப்போ நம்ம முருகர்கிட்ட சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இடத்த இடத்தோட பிரச்சனை தான் சொல்லணும், அதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் தான் வச்சுக்கோங்களேன். அதை பற்றி பேசும்போது ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த சண்டை சச்சரவுலாம் இல்லை, மேலே வரலை. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கடவுள்கிட்ட சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஆரம்பித்தோம்னாக்கா கண்டிப்பாக நம்ம கடவுள் வந்து அந்த நமக்கு ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஈகோ இருக்கும்ல, நீ இப்படி பண்ணுற நான் அப்படி பண்ணுறேன்னு புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து வேல்மாறல் படிக்கிறது வந்து நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக யாராவது ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து ஒரு மொத்தமே ஒரு நாற்பது நிமிஷத்தில் படிச்சிடலாம். ஏன்னா அது வந்து மெதுவாக படிக்க முடியல. நானுமே ஸ்லோவாக படிக்க பார்த்தேன், ஆனால் அந்த வேல்மாறல் வந்து ஸ்லோவாக படிக்க முடியல, அது கொஞ்சம் வேகமாக தான் போகுது.
அது யாராவது நீங்கள் வேல்மாறல் படித்து அந்த அனுபவத்தை என்னோட ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், எல்லோரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லி அந்த கமெண்ட்டுமே நான் வந்து ரிப்ளை கொடுத்து அதுக்கப்புறம் வீடியோவில் ஆட் பண்ணியிருந்தேன். எல்லோரும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபத்துக்கு நம்ம வந்து இந்த கேமரா வந்து கொஞ்சம் சரியாக வைக்கலை, அதனால் வந்து அந்த ஃபுல்லாக வந்து எழுதும் போது இந்த கோலம் போடும்போது தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் நான் ஃபோன் வந்து கொஞ்சம் நகர்த்தி வச்ச பிறகு ஃபுல்லாக தெரியுது. உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து இந்த வெற்றிலை தீபன்றதை விட நமக்கு டைம் நிறைய ஆகுது இந்த பூஜைக்கு. அப்போ மனசுமே நமக்கு நல்லாவே பாசிட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன முருகரை பற்றி பேசணுன்னா, நான் வந்து வடபழனி கோயில் போயிட்டு ஒரு ஆமாம் நாலு மணிக்கு போனேன். நாலுலேருந்து நாலரை மணிக்கு போனேன். ஆனால் நான் போகும்போது அந்த அபிஷேகத்துக்கு திரை போட்டுட்டாங்க. அதனால் க்யூவிலே ஒரு மணி நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. நாலு நாலரைக்கா நான் உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது உட்காந்து படிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். இன்றைக்கி என்ன நான் வந்து இன்னும் கேலண்டரில் பார்க்குறேன், இன்றைக்கி வந்து கிருத்திகையா என்னான்னு பார்க்கல, பயங்கர கூட்டம் வடபழனி கோயிலில். நம்ம ஒரு ஏழு மணிக்கு போனீங்கன்னா எவ்வளோ கூட்டம் நிற்கிது தெரியுமா? நம்ம வந்து விசேஷ நாட்களில் தான் முருகர் கோயிலில் கூட்டம் நினச்சேன், பட் அப்படி கிடையாது. இந்த வடபழனி முருகர் மட்டும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வடபழனி முருகரை வந்து பாருங்கள், அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு அவர். ஏன்னா நான் வந்து ரொம்ப ஆணித்தனமாக சொல்லுவேன், எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவர்கிட்ட இதுதான் நடக்கணும் அதுதான் நடக்கணுன்ற எண்ணத்தோடவே நான் போகிறது கிடையாது. நமக்கு செவ்வாய்க்கிழமை முருகரை பார்க்கணும், அது நம்ம உடம்பு சௌகரியப்பட்டதுன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடணும். நான் வந்து ஃப்ரீ டிக்கெட்டில் போகல, அதாவது பொது தரிசனத்தில் போகல, நான் வந்து ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு தான் போனேன். அதுக்கே எனக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா வெயில் நிறைய ஆயிடுச்சு இல்லையா, அதனால் மூணு மணிக்கு போனால் வெயில் நிறைய இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து லேட்டாக தான் போனேன். யாராவது வரீங்கன்னா நம்ம சீக்கிரமாக முருகரை பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டே முக்காக்கெல்லாம் வடபழனி கோயிலில் வந்து நின்றுடுங்க. அது நம்ம வந்து ஒரு அஞ்சு மணிக்கெலாம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சில காரியத்துக்காக நம்ம வந்து கோவிலுக்கு போயிருப்போம், அது க நடந்து முடிஞ்ச உடனே நம்ம வந்து முருகரை போய் பார்க்கறத விட்டுடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. சும்மா அவர்கிட்ட இதை கூட அதை கூடன்னு கேட்க வேண்டாம், ஆனால் பார்த்துட்டு வரலாம். அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம ஹெல்த் வைஸ் நல்லா இருக்குது. நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயம் இல்லை. ரொம்ப பயமாக இருக்கும் இல்லையா வாழ்க்கையில். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து வடபழனி முருகரை வந்து பாருங்கள். எனக்கு என்னமோ முருகரை பற்றியே பேசுகிற மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வடபழனி முருகர், அதனால் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம முருகரை பற்றி ஒரு வாசகம் பாட்டுலலாம் வரும், கந்தனுண்டு கவலை இல்லை மனமே அப்படின்னு ஒரு வரி.
அது எந்த அளவுக்கு உண்மையா அப்படின்னு சொல்கிறேன்னா, அது அழகாக சொல்லியிருக்கிறாங்க, கந்தனுண்டு கவலை இல்லைன்னு. அதாவது நீ கவலையே படாத, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனசுக்கு வந்து நம்ம சொல்கிறோம், கந்தன் இருக்கிறான், நீ நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு அந்த வரி சொல்லுது. ஆனால் நம்மளாம் எத்தனை தடவை அந்த வரிகளை சொன்னால் கூட நம்ம மனசு வந்து கேட்கவே கேட்காது. நம்ம மற்றவங்கள நம்ப வைக்கிற, அதாவது வெளி உலகத்தை வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு நம்ப வைக்கிறத விட நம்ம மனசுக்கு நம்ம வந்து சொல்லணும், இந்த மாதிரி முருகர் இருக்கார், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஆனால் நம்ம மனசு அதை கேட்கவே கேட்காது. அதாவது நமக்கு த முக்கியமான ஒரு பெரிய எதிரியே நம்ம மனசு தான். இதை செய்யக்கூடாதுன்னு புத்தி சொன்னால் கூட நம்ம மனசு கேட்காது. ஐயோ கஷ்டப்படுறாங்களே, நம்ம கொடுத்துடலாமே, அவங்க பாவம் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம மனசு கேட்காம செஞ்சிடும். ஆனால் புத்திக்கு தெரியும் இது கொடுக்கக்கூடாது, அந்த பொருள் அவங்களால வாங்கிக்க முடியும் அப்படின்னு தெரியும். ஆனால் நம்ம மனசு கேட்காத எடுத்துன்னு போய் கொடுத்துருவோம். அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருந்து வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்க நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போவாங்க. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆனால் கவலைப்படாமல் கண்டிப்பாக நம்மளால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் நமக்கு வாழ்க்கையில். ஆனால் ஐயோ நம்ம வந்து இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு தான் நினைப்போமே கண்டி, கடவுள் இருக்கிறாரு பார்த்துக்குவாரு அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப பயிற்சி வேணும். அதாவது என்ன சொல்கிறது, முழுக்க முழுக்க க சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சந்தோஷமாக இருப்பாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க அவங்கக்கிட்ட போய் நீங்கள் எதுக்கு இந்த அளவுக்கு கடவுளை நம்புறீங்க, எப்படி உங்களால் நம்ப முடியுதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க பாருங்கள், வாழ்க்கையில் நிறைய பட்டுட்ருப்பாங்க, நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், கொடுமைகள், அதுக்கப்புறம் எவ்வளோ பேரோட எவ்வளோ பேர் நம்ம அவங்கள அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, எதுவுமே கொடுக்காத கொடுமைப்படுத்தியிருப்பாங்க, அவங்க உறவுகளே வந்து அவங்களுக்கு பகையாயிட்டிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நமக்கு கடவுள் வந்து நிறைய பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. அதை அதை வந்து இப்போ ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அவங்க ஒரு காலத்துக்கு அப்புறம் ச்சே நம்மளால் முடியல, இதெல்லாம் ஒரு விஷயம், நம்ம இனிமேல் இதெல்லாம் வந்து கண்டுக்கவே கூடாது, நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போகணும் அப்படின்னு முழுக்க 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 வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்டவங்களால் மட்டும்தான் முழுசாக கடவுள்கிட்ட போய் நம்ம விஷயத்தை எல்லாத்தையும் கடவுள், அதாவது கந்தனுண்டு கவலை இல்லை மனமே அப்படின்ற ஒரு வாசகத்தை அவங்க மட்டும்தான் அதை முழுசாக ஏற்றுன்ருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம், ஐயோ நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டேன் கடவுள் பார்த்துக்குவாருன்னு. ஆனால் அந்த அந்த நம்பிக்கை வர்றதுக்கு அவ்வளோ டெஸ்ட் வைப்பார் கடவுள். அதுவும் முருகர்கிட்ட போனீங்கன்னா அவர் டெஸ்ட்டு வைக்காமல் அவர் எந்த பொருளுமே கொடுக்க மாட்டார். நீங்கள் ஃபஸ்ட்டு போகிறதுக்கு இப்போ வடபழனி கோயிலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு வாரம் போவீங்க, மூணாவது வாரம் ஏன்டா கோயிலுக்கு போகிறோம், நமக்கு கோயிலுக்கே போக தேவையில்ல, வீட்டிலே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா என்கிட்டே வந்து சொல்லியிருக்காங்க, முருகர் வந்து ரொம்ப சோதிக்கிறார்ப்பா, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த விஷயத்தை அப்படியே விட்டுருவாங்க.
ஆனால் அந்த இப்போ நம்ம ஒரு குழந்தைய அடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய அடிச்சிச்சுன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், திருப்பியும் அங்கேயே தான் போய் நிற்கும், தூக்க சொல்லி அழும். அதாவது நான் சொல்கிறது ஒரு ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா அம்மா அடிச்சிட்டோம்னாக்கா அது அங்கேயும் இங்கேயும் போய் அழுதுட்டு கடைசியில் நம்மக்கிட்டே தான் வரும். அந்த அளவுக்கு முருகர் வந்து நம்மளை பயங்கரமாக சோதிப்பார். ஏன்டா இந்த கடவுள் இப்படி சோதிக்கிறாரு, நீ முருகரை வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுற அளவுக்கு அவர் நம்மளை வந்து செதுக்குவார். அப்படின்னா அந்த சரத்குமார் படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, ஒரு கல்லை வந்து உளி பட்டுச்சுன்னா வலிக்குதுன்னு அழுவுற எந்த கல்லும் சிலையாக வராதுன்னு சொல்ல, நான் சொல்கிறது சரின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த முருகர் வந்து நம்மளை ஒரு பலன் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா எங்கேருந்து தான் வரும்னு தெரில பிரச்சனை, எப்படி எப்படியோ போய் போய் வரும். அவ அப்பயும் பாரு நம்மளை வந்து விடமாட்டார். ஒரு பிரச்சனையை கொடுத்து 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 என்னை விட்டு போன்னு சொல்கிறாள், நம்ம குழந்தைய அடிச்சுட்டு துரத்தி விடுவோம், போ என்கிட்ட வராத வராதன்னு சும்மா வெறுப்பேற்றுவோம் அந்த குழந்தைய. ஆனால் எந்த தாயும் குழந்தைய வந்து தள்ளி விட்டுற மாட்டா, உடனே போயிட்டு சமாதானம் பண்ணுவாங்க கொஞ்சம் நேரம் கழித்து. அந்த மாதிரி முருகர் வந்து இப்போ என் விஷயத்துலேயே அப்படி தான், ஒரு விஷயத்தை சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இறங்கிட்டேன், ஆனால் ஏண்டா இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணமோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. பட் இருந்தாலும் விடலை நான். நீ எவ்வளோ தூரம் அடி நான் வாங்கிக்கிறேன், நான் வந்து பலன் வாங்க உங்ககிட்ட இருந்து நான் அருளை வாங்காத விட போகிறது இல்லை அப்படின்ற அளவுக்கு இப்போது அது முடிகிற வரைக்கும் அந்த வேல்மாறலை விட போகிறதில்ல, படிச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறேன். நீ என்றைக்கு அந்த விஷயத்தை முடித்து என் கையில் நீ கொடுக்குறியோ அன்னைக்கு வரைக்கும் உன்னை விட போகிறதில்ல அப்படின்னு முடிவோடு நான் வந்து இந்த விஷயத்தில் இறங்கியிருக்கேன். இந்த மாதிரி யாராவது முருக பக்தி பண்ணி முருக பக்தியில் உருகி அவர்கிட்ட இந்த மாதிரி அடியெல்லாம் வாங்கி யாராவது சில விஷயங்கள் கடந்து வந்தீங்கன்னா, அது உடல் அளவில் இருக்கலாம், இல்லை உள்ளத்தளவில் இருக்கலாம், சில உறவுக்கிட்டேருந்து பகையாக இருந்து விலகி சேர்ந்துருக்கலாம். முருகர் கண்டிப்பாக முருகர் ஹெல்ப் பண்ணுவார். ஹெல்ப் பண்ணாத எந்த, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கடவுளை பிடிக்கும், அந்தந்த கடவுள்கிட்ட அவங்கவுங்க சரணாகதி அடைஞ்சிடணும். அடைஞ்சிட்டோம்னாக்கா எல்லாத்தையுமே அவங்க பார்த்துக்குவாங்கன்ற நம்பிக்கை வரணும். ஆனால் எந்த தெய்வமும் எதுவுமே சும்மா கொடுத்துட மாட்டாங்க. நம்ம எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட ஒரு பக்தி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பலன் கொடுப்பாங்க. இது என்னோடய முழுக்க முழுக்க என்னோடய ஆன்மீக அனுபவத்தை தான் நான் உங்களோட சொல்லிகிட்ருக்கேன். நானும் நிறைய பேரோட வீடியோஸ்லாம் பார்ப்பேன் யூடியூப்பில். அதில் வந்து நிறைய பேர் பக்தி பண்ணுறாங்க. நான் கூட ஒரு சேனல் பார்ப்பேன், சரண்யா அப்படின்னு வருவாங்க. அந்த சேனல் பேரெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அடிக்கடிக்கு என்னோடய ஃபோனில் வந்து அவங்க வீடியோஸ்லாம் ரெக்கமெண்ட் பண்ண பார்க்க சொல்லி. அப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க டெய்லி ஷார்ட்ஸ் போடுறாங்க, இந்த பூஜை வீடியோ தான் போடுவாங்க. அப்புறம் ஆன்லைனில் சாரீஸ்லாம் கூட சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ப்ராடக்ட்லாம் அவங்க வந்து ரிவ்யூ பண்ணி கொடுப்பாங்க, பார்ப்பேன் நான். இந்த மீஷோ ப்ராடக்ட்டு அதெல்லாம் சொல்லுவாங்க, நிறைய பண்ணுவாங்க, பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க சிஸ்டருமே யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல முருக பக்தி, நிறைய முருகர் கோயில் போயிட்டு வருவாங்க. நல்லா அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்மளோட ஷேர் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அதனால் நீங்களுமே பக்தி பண்ணுறீங்கன்னா நிறைய நிறைய பேர் வீடியோஸ் வந்து போடுறாங்கன்னா அந்த அதே மாதிரி இந்த யூடியூப்பில் ஒரு சேனலை ரன் பண்ணோம்னா அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அதாவது இது வந்து வெளியில் போய் கஷ்டப்படலை அவ்வளோதான். ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்து இந்த வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ணோன்னா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகிடும். அதுவும் பத்து நிமிஷம் வீடியோலாம் கொடுக்கணுன்னா அதுக்கு எடிட் பண்ணணும், அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் அமைதியாக இருக்கணும் வீடு, அப்போ கொடுக்கணும். அப்படி தான் அது வாய்ஸ் வந்து கிளியராக இருந்தால் தான் எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை தான் சொல்கிறேன். அப்புறங்க எல்லோரும் என்னோடய வீடியோ என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.